இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்மியான விலையில நம்ம சொந்த யூஸுக்கு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் நல்ல ப்ராப்பர்ட்டி. அதே மாதிரி கையில் இருக்கிற கம்மியான அமௌண்ட்டுக்கு ஒரு அளவான ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி ஒரு வாடகைக்கு கொடுத்து ரெகுலராக ஒரு வாடகை வரணும்னு நினச்சிங்கனாலும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாமரக்குளத்துலேருந்து கிழக்கு சைடு கரெக்டாக நீங்கள் கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் தாமரக்குளம், அங்கிருந்து கிழக்கு சைடு கரெக்டாக 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். அதுவும் நல்ல ஃபேமஸான ஊர் இது. ஏன்னா இந்த ஊரில் தான் கரெக்டாக வருஷத்தில் 3 நாள் தேர் திருவிழா நடக்கும். எல்லா ஊர்லேருந்தும் பஸ் இங்கே வரும். அந்த மெயினான ஊருக்குள்ளேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 சென்ட்டு பஞ்சாயத்து அப்ரூவ்ட் சைட் இது. ஏன்னா டிடிசிபி கிடையாது. ஏன்னா ஊருக்குள்ளே இருக்கனால பஞ்சாயத்து அப்ரூவ்ட் தான் வரும். இடம் வந்து கிழக்கு வடக்கு கார்னர் லேண்டாக அமைஞ்சிருக்கு. வீடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் வந்து வடக்கு பார்த்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மெயின் டோர் வந்து கிழக்கு பார்த்து கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு கரெக்டாக ஜலமூலையில் ஒரு பெரிய தொட்டியும் கட்டியிருக்காங்க, தண்ணி கட்டியிருக்காங்க. அவுட்டரில் வந்து டாய்லெட் பாத்ரூம் ரெண்டுமே கட்டியிருக்காங்க. ஃப்ரண்டேஜில் நிறைய இடம் இருக்குது. நீங்கள் கார் நிறுத்தினாலும் 2-3 கார் நிறுத்திக்கலாம், பைக் நிறுத்திக்கலாம். இல்லை பின்னாடி ஏதாவது நீங்கள் ஒரு இன்னொரு வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறனாலும் வீடு கட்டிக்கலாம். அந்த எம்டி பிளேஸில் நீங்கள் ஏதாவது காய்கறி வைக்கிறீங்க, கார்டன் வைக்கிறீங்கனாலும் அழகாக பண்ணிக்கலாம். மெயினாக வந்து இடம் வாங்க, வீடு இடம் வாங்குறது பிரச்சனை கிடையாது. வீட்டோட கொஞ்சம் இடம் காலி இடம் இருந்தால் தான் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சன் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி இப்போ தான் ஒரு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் இன்னொரு டைம் கூட வச்சு சிம்பிளாக பெயிண்ட் பண்ணிக்கலாம். அளவான கிச்சன் அழகாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து சிமெண்ட் ஓடு போட்டிருக்காங்க. கிச்சனுக்குள்ளே வந்து மேலே சிமெண்ட் ஓடு போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஹால்குள்ளேயும் மேலே சிமெண்ட் ஓடு போட்டிருக்காங்க. பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடு போட்டிருக்காங்க. ஹாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. சிம்பிளான வீடு, ஒரு சிம்பிளான ஃபேமிலி, அளவாக நம்ம வாங்கி குடியிருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அழகான வீடு. ஊரும் நல்ல பெரிய ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. இதுலையும் பார்த்தீங்கன்னா மேலே வந்து சிமெண்டோட தான் போட்டிருக்காங்க. அடுத்து பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து ஓடு போட்டிருக்காங்க. வீடும் நீட்டான வீடு, அளவான வீடு. கம்பெனிஸ் பக்கத்தில் நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு வாடகை வந்து நீங்கள் வாடகை பர்பஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு தோணுச்சுன்னா வாடகைக்கு வந்து ரெகுலராக ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க. வாடகை பற்றி நம்ம கவலையே பட வேண்டியதில்லை. நல்ல வாடகைக்கு உங்களுக்கு போகும். நல்ல ஒரு அளவான பட்ஜெட்டில் நல்ல ஒரு நீட்டான ஏரியாவில் வீடு தேடுறீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. சொந்த யூஸ்க்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வாடகை பர்பஸ்க்கும் நல்லா இருக்கக்கூடிய நல்ல ப்ராப்பர்ட்டி இது. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா இவங்க கேட்கும் விலை 18 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அது ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. நீங்கள் வீட்டை வந்து நேரில் பாருங்கள். வீடு, ஏரியா, இந்த சரௌண்ட் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இன்னும் எவ்வளோ ரேட்டு கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட வீடு, தோட்டம், ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேல் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.